ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இன்றைக்கி சிக்கன் பிரியாணி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை நம்ம பண்ணுவோம், சரிங்களா? எப்போது மாதிரி இல்லை, இன்றைக்கி வேறு மாதிரி. வேறு மாதிரிலாம்னா ரொம்ப பெருசாலாம் இருக்காது, நீங்கள் யோசிக்கிற மாதிரி சிம்பிளாக தான், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு அரை கேஜி சிக்கன் நல்லா வீட்டு சமையல்னால சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா கிளறி விரவி ஒரு அரை மணி நேரம் அது நல்லா ஊறட்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் வாங்க நம்ம அதுக்கு தக்காளி, இதுக்கு வந்து நம்ம தக்காளி வெங்காயம் கட் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து அரை கேஜி சிக்கனுக்கு வந்து ஒரு 400 கிராம் தக்காளி, ஒரு 250 கிராம் வெங்காயம், சரிங்களா? நம்ம பிரியாணிக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி போடுறோமோ அந்த அளவுக்கு தான் பிரியாணி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னுடைய ஸ்டைலில் தான் நான் பண்ணுறேன். இதில் கூட குறைச்சல் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஸ்டைலே பிரியாணி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்க்கணும். நான் வந்து ஒரு பச்சை மிளகா தான் சேர்க்குறேன், சரிங்களா? நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிட்றேன், அதனால் ஒரு பச்சை மிளகா. அதுக்கு மல்லி புதினா கொஞ்சம் அதையும் க்ளீன் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அடுப்பை பொருத்திட்டு நம்ம வந்து ஒரு அடிகனமான பாத்திரம், நான் வந்து 5 லிட்டர் குக்கர் தான் அதில் வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 3 table spoon Gold Winner oil, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்க விடுங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நான் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் அது தனியாக முழுசாக போடலை, சரிங்களா? அப்புறம் இந்த பிரியாணி இலை மட்டும் கொஞ்சோண்டு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மீதி வெட்டி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ தக்காளி வெங்காயத்துக்கு நம்ம லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிங்கிறது வந்து தக்காளி வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அதிகமாக வரும். அதே மாதிரி பிரியாணிக்கு பிரியாணி அரிசி, ஜீரக சம்பா, அப்புறம் பாசுமதி ரைஸ், இதுதான் வச்சு செஞ்சோன்னா பிரியாணி பிரியாணி மாதிரி வரும், சரிங்களா? சும்மா வீட்டு அரிசி மற்ற அரிசிலலாம் செஞ்சிங்கன்னா பிரியாணி அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. திரும்ப நம்ம இந்த மசாலாலாம் தடவி வச்சோம்ல கறியை, அதை லைட்டாக எண்ணெயில் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா அப்படி போடும்போது அது ஒரு வேறு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பிரியாணி. இந்த மாதிரி பொரித்து போடும்போது அது ஒரு கறி எடுத்து சாப்பிட்றதுக்கு அது செம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு புது மாடலில் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி கறி நம்ம பொரித்து போடும்போது பிரியாணிக்கு வந்து சிக்கன் 65 தேவைப்படாது. இந்த கறி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வதங்கும் போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிட்டு, நான் ஆல்ரெடி கரம் மசாலா போட்டுட்டேன், அது வீடியோவில் எடுக்கலை, சரிங்களா? கரம் மசாலா போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டு மசாலாவும் அதோட சேர்த்துருக்கேன், சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு அளவுக்கு ஒன்றரை அளவு எப்போதுமே நம்ம பாஸ்மதி அரிசி தண்ணி வைக்கிறதுனால இப்போ நான் 400 கிராம் அரிசிக்கு அந்த ரைஸுக்கு தக்கன நான் 1க்கு 1.5 அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம அரிசியை களைஞ்சி அதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரிசிக்கு தேவையான உப்பு போடணும் இல்லையா, அதையும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்க மல்லி புதினாவை அப்படி மேலாக்கில் தூவிட்டு, இப்போ நம்ம ஆல்ரெடி அந்த பக்கம் பொரிச்சிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா கறி, அதையும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்து இந்த ரைஸுக்கு மேலே அப்படி போட்டுக்கலாம். நிஜமாகவே இந்த மாதிரி பிரியாணியில் போடும்போது நம்மளுக்கு எடுத்து சாப்பிடும்போது இந்த கறி வந்து நல்ல பொரிச்ச கறி மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாக நல்ல காரசாரமாக இருக்கும். சிக்கன் 65 தேவைப்படாது. அதனால் நான் இன்றைக்கி சிக்கன் 65 வைக்கலை, சரிங்களா? இப்போ நம்ம பொரிச்ச கறி எல்லாத்தையும் நம்ம அந்த குக்கருக்கு மாற்றிட்டு இதை கிளறிலாம் விட வேண்டாம். ஆல்ரெடி நம்மளுக்கு கறி வந்து ஓரளவுக்கு குக் ஆகிருக்கும். அதனால் இப்போ நம்ம வந்து எப்படி விசில் வைக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஒரு விசில் கூட்டி தீயை கூட்டி ஒரு விசில் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் குறைச்சிட்டு ஒரு விசில், மொத்தத்துக்கு 2 விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பாசுமதி அரிசியில் சிக்கன் பிரியாணி ரெடி. இப்போது விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். செம சூப்பராக கலர்ஃபுல்லாக என்னுடைய ஸ்டைலில் கீழெல்லாம் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கீழெல்லாம் அடி பிடிக்காது. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. எப்போதுமே ஃபஸ்ட்டு பிரியாணி எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது ஓரளவுக்கு சூப்பராக வந்துடும். இதுதான் என்னுடைய ஸ்டைலில் கறியை பொரித்து போட்டிருக்க ஒரு சிக்கன் பிரியாணி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.